ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய வீடு. பறக்கை பறக்கை ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற பறக்கை ஜங்ஷன்லேருந்து எஸ்பிஐ பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் பட்ஜெட்டில். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவிலலாம் சென்ட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும். பறக்கை மெயின் ஜங்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சென்ட் ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்சம் இருக்குது. அதில் இருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் நமக்கு ஒரு ஒன்றே முக்கால் சென்டில் ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த வீடு, நல்ல எலியூஷனில், இப்போ உள்ள நியூ மாடலில் நல்ல எலியூஷனில் ரெண்டு செட் டபுள் சைடில் ரோடு நமக்கு தெருக்கூத்தில் வராது. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ரெண்டு மனை இருக்குது. அந்த வளைஞ்சு அப்படியே நமக்கு நேரே வந்து பஸ்ஸு போகிறது மாதிரியும் எல்லா வாகனங்கள் போகிற மாதிரியும் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு அடி ரோடு இருக்குது, தார் ரோடு இருக்குது. பஸ் சர்வீஸ் உள்ள ரோடு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி பஸ் சர்வீஸ். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். கார் பார்க்கிங் வசதியோட இந்த ஒன்றே முக்கால் சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் வசதியோட இந்த வீடை நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் தண்ணி நல்லா டேஸ்டான தண்ணி தான் பார்த்துருங்க. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தண் மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. வித் நமக்கு வந்து போர் போர் வந்து நமக்கு வந்து போட்டிருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து தண்ணி, அதாவது இந்த ஏரியாவில் வர்ற பஞ்சாயத்து தண்ணியும் ஒரு மூவாயிரம் லிட்ரு மூவாயிரம் லிட்ரு நமக்கு கொள்ளளவு பிடிக்கிற மாதிரி உள்ள டேங்கும் கட்டியிருக்காங்க. அதனோட கனெக்ஷன் எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது. வீட்டு நம்பர்லேருந்து பிளான் அப்ரூவ்டு, இந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் போட்டு எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா உடனே உங்களுக்கு அப்ரூவ்டை கொடுத்து நீங்கள் உடனே லோன் எடுத்துட வேண்டியதுதான். வெஸ்டர்ன் டாய்லெட்டு அதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வா வாஸ்து முறைப்படி பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த வீடு. அந்த ஒன்றே முக்கால் சென்டில் இவ்வளவு இடம் வந்து வேஸ்ட் ஆகாமல் சூப்பராக பக்காவாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது வீடு. வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு இன்னும் முடியலைங்க, இப்போ பெயிண்டிங் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து இவங்க வந்து நம்ம இப்போவுமே வந்து ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிட்டு இன்னும் பா பத்து சதவீதம் வேலை தான் இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணி க்ளீனிங்லாம் பண்ணியாச்சுன்னா வீடு பக்கா புது புத்தன் வீடாக இருக்கும். பாருங்கள், கிச்சன்லாம் வந்து ஒரு நமக்கு எப்படி ஒரு வீட்டுக்கு எவ்வளோ தேவை கரெக்டாக அக்னி மூலையில் தான் கட்டியிருக்காங்க. வாயு மூலையில் நமக்கு வந்து பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஈசான மூலையில் வந்து தண்ணிக்குள்ளே இது பண்ணியிருக்காங்க. கன்னி, அதாவது கன்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் பெட்ரூம் எல்லாம் வச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க. பின் சைடில் நமக்கு இடம் விட்டுருக்காங்க. அதான் அதில் ஒரு ஹைலைட்ஸ். இந்த சின்ன இடத்துலையுமே இவ்வளோ மூணு பெ பெட்ரூம் வரும். அதாவது ஒரு ஸ்டடி ரூமு, பாக்கி ரெண்டு பெரிய பெட்ரூம் இருக்குது. சுற்றி வர்றது மாதிரி நமக்கு இடம் விட்டு, அதாவது நாளைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்க சுற்றி இடம் விட்டு தான் காமன் எல்லாமே போட்டு பக்காவாக வீடு கட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க பெட்ரூம்லாம், பெட்ரூம் சைஸ்லாம் பார்க்குறீங்க. நமக்கு ஒரு நார்மல் தான், நார்மல்னு தான் சொல்ல முடியும். அதனால் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு இது பரவாயில்லை. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் போகுது. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு பன்னெண்டு லட்சம் போகுது. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். இது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் என்ன ரேட்டில் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்க்கலாம். நம்ம மேலே, அதாவது மேலே ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூமு, மேலே இருக்கிற ஒரு பெட்ரூம் வந்து ஸ்டடி ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. எலியூஷன் ஒர்க்கு நல்லா இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் எலியூஷன் ஒர்க்கு நல்லா இருக்குது. பறக்கை ஜங்ஷன்லேருந்து ரொம்ப ரொம்ப, அதாவது நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்க்குறீங்க.
வால் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே நமக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதாவது கீழேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, மேலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரூம்ஸுக்கெல்லாம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நல்லா நீட்டான ஒரு வீடு. அதாவது இந்த எல்லா ரூமுக்குமே இந்த ரூமுக்குமே எல்லா எல்லா ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் இது கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த ரூட், அதாவது நம்ம வீட்டுக்கு முன்னாடி பஸ் ரூட்டு பார்க்குறீங்க. அது நாகர்கோவிலுக்கு போகிற பஸ்ஸு. அதாவது நாகர்கோவில் இங்கேருந்து ரொம்ப தூரம் கிடையாதுங்க. நாகர்கோவில்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். பறக்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர்னால் கோட்டார்லாம் வந்துடும். பார்க்குறீங்க எவ்வளோ பெரிய வாகனங்கள்லாம் போகுது அப்படின்ட்டு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான ஏரியா. நல்ல தென்னை மரங்கள், நல்ல இயற்கையான, இயற்கை இல்லைங்க, நல்ல தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கிற, தோப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு ஏரியா. நல்ல பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு ஏரியா. ரொம்ப ஹீட் அதிகமாக இல்லாத ஏரியா. தண்ணியெல்லாம் நல்லா ரொம்ப டேஸ்ட்டான தண்ணி கிடைக்கிற ஏரியா. ஒரு பாத்ரூமில் இவங்க பண்ணியிருக்க ஒர்க்கை பாருங்கள். இவ்வளோ இந்த ஒரு வீட்லேயுமே இவங்க அழகாக பாத்ரூம்லலாம் சூப்பராக நமக்கு வந்து அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் வெஸ்டர்ன் தான் பாருங்க. நம்ம குளிக்கிறதுக்குள்ளே எல்லாம் செட்டப்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. படுத்தே குளிக்கிற மாதிரி உள்ள செட்டப்பு. பால்கனிலேயும் நல்லா நீட்டாக கிளாஸ்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோமே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அவ்வளோமே பெரிய பெரிய பிரம்மாண்ட வீடுகள், எல்லாமே பெரிய பெரிய குடியிருப்புகள் நிறைந்த பகுதிகள் தான். நமக்கு உங்களுக்கு இந்த வீடு வேணும் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் ரேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். தரவோட்டிலேருந்து எல்லா வேலைகளும் இவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வீட்டுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இன்னொரு பத்து சதவீதம் வேலை தான் இருக்குது. இவங்க கேட்குறது அறுபத்தி மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. ஒரு செ மொத்தத்திலே இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குறது அறுபத்தி மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. எல்லாம் அப்ரூவ்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம கொஞ்சம் இதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.